கொண்டல்லவோ நீ ஆடி வர அம்மா நீ வேணும் அம்மா.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வந்தவங்க யாருன்னு கேட்டு வந்துடுறேன். அம்மா நீங்க சொல்லுங்க, மாரியம்மா வந்து இந்த திருவிழா இந்த பூஜை கும்பாபிஷேகம் சந்தோஷமா? நீ சந்தோஷம், மக்கள் சந்தோஷம் வச்சு நல்லது. அம்மா நீங்க சொல்லுங்க. காளியம்மா, நம்ம யாருக்காக பூஜை செய்யறோமோ, யாருக்காக காத்திருக்கிறோமோ, யாரை வேண்டி வந்து யாரை அழைக்கிறோமோ அந்த அம்மா காளி இருக்காங்க. இந்த திருவிழா சந்தோஷமா? சந்தோஷம் சந்தோஷம். அவசரப்படக்கூடாது. வந்த வந்த இடத்துல அவசரப்படக்கூடாது. இரு அம்மா நீங்க சொல்லுங்க. டேய் கோவிந்தா போறோம். இரு சாமி கொஞ்சம் இரு. கோவிந்தா போட்டோமா இப்ப சொல்லு யாரு? எல்லாம் காளியம்மா தான். அம்மா சந்தோஷம். மிக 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 அற்புதமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த மகா மகா கும்பாபிஷேகம் இனிது நடைபெறி உள்ளது. ஆகவே அம்மா சந்தோஷம் வந்து இந்த கும்பாபிஷேக நல்விழா உனக்கு சந்தோஷமா? எல்லா மக்களுக்கும் எந்த குறை இல்லாம எல்லோரும் சந்தோஷமா வச்சிருக்க தாயே. இருங்க எல்லாரும் கேட்டு இரு, எல்லாரும் கேட்டு கும்பலா ஒரு ஆனந்தம். அம்மா நீங்க சொல்லுங்க. படவேட்டு எல்லையம்மா ரேணுகா பரமேஸ்வரி மாரியம்மா தானே, படவேட்டம்மா தானே? சந்தோஷமா பூஜை? சந்தோஷம் ஐயா. இப்ப குரூப் குரூப் ஆனந்தம் எல்லா சாமிக்கும். இன்னமும் இன்னும் ஒரு முப்பது சாமியாவது வரணும். அந்த தம்பி நிறைய ஆடுவோம்பா, அதெல்லாம் பொம்படிக்கு போறேன். இந்த அறியாத பாலன் மூடி அன்பு வைத்து வந்தது யாரு? இந்த தெரியாத பாலன் மூடி நீ தென்பு வைத்து வந்தது யாரு? உன் முத்தான வாய் திறந்து நல்ல உத்திரவு சொல்லும் அம்மா.
அறியாத அறியாத பாடல் முடி ஆடி வந்த தாய யாரு அம்மா? தெரியாத தெரியாத பாடல் முடி தப்பு தாய வந்த நல்ல மாபெரும் நாளையாம் ஓடி வர மாணி வேணும் அம்மா.
ஓடி வர
அங்கார அங்கார கோபத்தோடு ஆடி வர ஆடி வர வேணும் அம்மா. கொண்டல்லுவோம் ஆடி வர பத்தியமா வேணும் அம்மா. ஓங்கார ஓங்கார கொண்டல்லவோம் நீ ஓடி வர என் தாய வேணும் அம்மா. ஆனந்தம் ஆனந்தம் கொண்டல்லவோம் நீ ஆடி வர என் தாய வேணும் அம்மா. கொண்டல்லவோம்.
இன்றைக்கு மூன்று நாள்.